ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவுக்கும் பஞ்சாப் கிங்ஸ்க்கும் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவோட ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் கேப்டன் நம்ம சாம் கரன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த கொல்கத்தா அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான தொடக்கம் வந்து கிடைத்தது. சுனில் நரேனும் பெல் சால்ட்டும் வந்து சரியான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. 130 ரன் வரைக்கும் விக்கெட்டே போகாமல் அருமையான ஒரு தொடக்கம் வந்து கிடச்சிது. இதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா விக்கெட் போக ஆரம்பிச்சிது. ஆனால் இதற்கு பிறகு வந்து சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ், அதாவது ஆண்ட்ரே ரசல் மற்றும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து சிறப்பான ஒரு 28 ரன் அடித்தார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 260க்கு வந்து பார்த்திங்கனாக்கா 261 ரன் அடித்து 6 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாம் கரன் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். நம்ம அக்ஷ்தீப் சிங் வந்து 2 விக்கெட்டு, அவர் தான் வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் அவர் வந்து ஒரு விக்கெட்டு, ராகுல் சஹர் அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ 6 விக்கெட்டுகளை இழந்து பார்த்திங்கன்னா 261 ஒரு ரன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து டீம் ஸ்கோர் வந்து முடிஞ்சிச்சு. 20 ஓவர் முடிந்த காரணத்தினால் வந்து 261 ரன்னுக்கு வந்து முடித்தாங்க. ஸோ இதன் பிறகு களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷ்தீப் சிங்க்கு பதிலாக சப்ஸ்டியூட்டாக களமிறங்கிய நம்ம பிரப்சிம்ரன் சிங் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு 54 ரன் அடித்தார். 54 ரன் அடித்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அவர் வந்து ரன் அவுட் ஆகிட்டார் சுனில் நாராயண் கிட்ட. அதன் காரணமாக அவரால் செஞ்சுரி அடிக்க முடியாமல் போயிடுச்சு. இல்லாட்டி அவர் அவுட் ஆகாமல் இருந்தாருன்னா செஞ்சுரி கண்டிப்பாக 150 ரன் அடிச்சிருப்பார். அந்த அந்த நிலைமையில வந்து ஆடிட்டு இருந்தார். அதன் பிறகு களமிறங்கிய ரைலி ரூசோம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து பேர்ஸ்டோக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பே செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வந்து ரைலி ரூசோ வந்து சுனில் நாராயண்ட்ட வந்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு களமிறங்கிய சஷாந்த் சிங்கும் பேர்ஸ்டோவும் சரியான ஒரு ஆட்டம் ஆடினாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பேர்ஸ்டோ வந்து 100+ ரன் அடித்தார். சஷாந்த் சிங்கும் 68 ரன் அடித்தார். ஸோ இதன் காரணமாக 18.4 ஓவர்லேயே வந்து 261ங்கிற மிகப்பெரிய இலக்கை வந்து ஈஸியாக வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்துலேயே வந்து உலக T20 கிரிக்கெட்லேயே, அதாவது இன்டர்நேஷ்னல்லையும் சரி லீக் ஸ்டேஜஸ்லேயும் சரி எல்லா மேட்சையும் விட இதுதான் வந்து ஹையஸ்ட் ரன் சேசஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக வந்து பார்க்கப்படுது.
மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 42 சிக்ஸஸ் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டாக கருதப்பட்டுருக்கு. இந்த ஐபிஎல் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டு மேலே ரெக்கார்டாக உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்களை இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் பவுலர்ஸை காப்பாற்றும்படி பவுலர்ஸை யாராவது வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி அஸ்வின் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.